panithuligal 10வது மூலோபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், மே 12, 2024. காலத்தை அனுபவிக்கவும். நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. ரோமர் 3:10. சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் வாசிப்பதும் அவர்களோட விளையாடுவதும் முட்டாள்தனம் என்று நினைக்கிறாங்க. குழந்தைகளுடன் இவ்வாறு பழகுவது முக்கியம் என்பதை காட்டுவதற்காக நியூயார்க் மருத்துவ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவதை காணொளியாக பதிவு செய்தனர். ஆராய்ச்சியாளர்கள் அந்த காணொளிகளை மீண்டும் ஓடவிட்டு அதை பிள்ளைகள் எவ்வளவு தூரம் அனுபவித்தார்கள் என்பதை காண்பித்தார்கள். இந்த குழந்தைகளின் நடத்தை மேம்பட்டது. தேவன் நம் நடத்தை குறித்து அக்கறை காட்டுகிறார். ஆனா அது நம் ரட்சிப்பின் அடிப்படை அல்ல. நீதியாக நடந்து கொள்ள நம் வாழ்நாள் முழுவதும் நாம் கடுமையாக முயன்றாலும் ரட்சிப்புக்கு நாம் கிறிஸ்துவின் மரணத்தையே சார்ந்திருக்க வேண்டும். இது குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன கருத்து குறிப்பிடத்தக்கது. நாங்கள் அனைவரும் தீட்டானவர்களைப் போல இருக்கிறோம். எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல் இருக்கிறது. நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிர்கிறோம். எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல எங்களை அடித்து கொண்டு போகிறது. ஏசாயா 64:6. நம்முடைய மிகச்சிறந்த நடத்தை கூட நமக்கு ரட்சிப்பு தர முடியாது. தேவனை பொறுத்தவரை அவை அழுக்கானவை. நாம் உண்மையிலேயே அழகானவர்களாக மாற தேவனையே சார்ந்திருக்க வேண்டும். அதனால தான் நமக்காக வாழவும் மரிக்கவும் இயேசுவை தேவன் அனுப்பினார். நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானவர். 1 கொரிந்தியர் 1:30-31. இந்த அறிவு நமக்கு இருந்தா அவரை பிரியப்படுத்துவதற்காக நாம் கடினமாக முயலாமல் அவரை நம்மை அதிகம் நேசிப்பதால் நம்மை மாற்றுவார் என்று நம்பி அவருடனான ஐக்கியங்களை நாம் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். இயேசுவின் விசுவாசம், நீதி மற்றும் தேவனுடனான அவரது உறவு ஆகியவற்றை நாம் சார்ந்திருக்கும் போதுதான் தேவனுடன் நம்முடைய இடைப்படல்களை அனுபவிக்க முடியும். இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்றைய செயலில் காட்டுங்க. இந்த வாரம் ஒரு சிறு பிள்ளைக்கு ஒரு புத்தகத்தை வாசித்து காட்டுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் 9:7, ரோமர் 3:23, ஏசாயா 53:6 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.